ஏங்க ஏங்க.
ஆ?
கூப்பிடுறது காதுலயே விழலையாங்க உங்களுக்கு? வந்து
இல்லை மலரு, இதை ஒன்று பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
செல்லை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கீங்களா?
யோ, முன்னாடி ஆட்டுறதை நிப்பாட்டியா?
ஏங்க, எல்லாரும் கழுத்தில் கருங்காலி மாலை போட்டிருக்காங்கங்க.
ம். ஆ.
அது வந்து போடலாமாங்க? அது நல்லதாங்க, போடலாமா?
என்னமோ தெரியல, எல்லாருமே போட்டிருக்காங்க.
அது எதுக்காகங்க போடுறாங்க?
ஏதாவது நல்லது நடக்கும், துன்பம் விலகும் தான் சொல்லி போடுவாங்க. எதுக்கு போடுறாங்கன்னு யாருக்கு தெரியும்? அவங்கவுங்க உள்ள கஷ்டத்துக்கு போடுறாங்க உங்களுக்கு.
அப்படின்னா நீங்களும் ஒரு மாலை ஒன்று வாங்கி போட்டுக்குங்களாங்க, கருங்காலி மாலை.
என்னத்த?
கருங்காலி மாலை நம்மளுக்கும் இருக்கிற கஷ்டம் தீரும் இல்லைங்க, நல்லது நடக்கும் இல்லைங்க.
மாலை போட்டு சொல்லி என்ன?
ஆமாங்க.
கருங்காலி மாலையாவா?
ஆமாங்க.
நம்ம இருக்கிற துன்பத்துக்கு மலரு, ஐயாண்டி கூறு கட்டவள, நமக்கு இருக்கிற துன்பத்துக்கு கருங்காலி மாலை இல்லை, மரத்தையே கட்டி பிடிச்சாலும் நமக்கு இருக்கிற பிரச்சனை தீராதுடி.
ஆ. ஆ. அப்போனா கருங்காலி மரத்தையே கட்டி பிடிச்சிட்டு இருயா.